ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி யதார்த்தமாக அந்த ஃபோன் எங்கேங்கிற மாதிரி பார்க்கலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஃபோனை காணோம். என்னடா அது, நம்ம வீடா இல்லை வேற யார் வீடா? என் வீட்டில் என் ரூம்குள்ளே யார் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து எடுக்கிறது, சுத்தமாக வந்து புரியலையேன்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக சந்திரகலா அந்த ஃபோனை தேடி போகும்போது 4-5 குட்டி பசங்க அந்த ஃபோனை வந்து வச்சுருக்காங்க. எங்கள் அக்கா கிட்டேருந்து ஃபோனை எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. கடைசியில் பார்த்தா இப்படியெல்லாம் ஆயிடுச்சே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சந்திரா பின்னாடி வேக வேகமாக வராங்க. வந்து அவங்க கிட்ட வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தம்பிகளா தம்பிகளான்னு கூப்பிட்றாங்க சந்திரா. இருப்பினும் அந்த இடத்துல ஒரு ஜங்ஷனில் 4 ரோடு வந்து பிரியுது. இதில் எந்த பாதையில் போனாங்கன்னு தெரியலையே. இப்போ அக்கா இந்த வீடியோவை பார்க்க வாய்ப்பில்லை, ஆனால் எந்த நேரத்துலையாவது பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் வந்து அமையிற மாதிரி இருக்கே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போவோம், ரொம்ப நேரம் அந்த வீட்டில் இல்லாமல் இருந்தால் இப்போ யார் இல்லை எதுக்கு இல்லை, அக்காவுக்கு வேறு எல்லாமே தெரிஞ்சிருக்குமே, அந்த ஃபோன் வேறு காணுன்னு சொல்லிட்டு நம்ம மாட்டுக்கு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. சாமுண்டேஸ்வரி செமையாக வந்து கோவப்படுறாங்க. அப்போனா இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் என்னை சிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்கு, அந்த உண்மையை நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வெளியில் வராங்க. சந்திராவும் வெளில வராங்க. என்னக்கா ரொம்ப கோவமாக இருக்க போல இருக்கே, நான் கோவமாக இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும் சந்திரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போனா என் வீட்டிலேருந்து நீ தான் எடுத்துகிட்டு போனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா நான் யதார்த்தமாக கேட்டால் நீ என்னக்கா என் மேலே வந்து பழி போடுற? எனக்கு தெரியும் சந்திரா, நீ தான் பார்த்த வேலையாக இருக்கும், சொல்லு உண்மையை சொல்லு. அக்கா எப்படி தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சான்னு தெரியலையே, என் மேலே சந்தேகம் வர அளவுக்கு ஆகிப்போச்சா, இது மட்டும் ராஜாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உண்டுலன்னு ஆக்கிடுவாப்லையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லைக்கா, நீ தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப பார்த்தா இதெல்லாம் சந்திராவோட கனவு போல் வந்து தெரியுது. அப்படியே நார்மலாக வந்து பேசுகிறாங்க. நல்ல வேளை அக்கா வரத்துக்குள்ளே நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னத்தை ஏதோ பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமாம் மாப்பிள்ள, இங்கே நம்ம சிசிடிவி கேமராலாம் வந்து வைக்கணும். எதுக்காக? அதுவும் நம்ம வீட்டுக்குள்ளேயே. என் ரூம்லேருந்து அடிக்கடி எல்லா பொருளும் வந்து காணா போகுது. இது மாதிரி தான் நவீன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் என்னோட ஒரு ஜோடி வளையலை எடுத்து கொண்டு போய் அங்கே வந்து வச்சுருக்காங்க. அது யார் எடுத்து வச்சதுன்னு எனக்கு தெரியணும். இப்போ நான் ஒரு செல்ஃபோன் வச்சுருந்தேன், அதையும் காணும்னா யாரோ நம்ம வீட்டுக்குள்ளே சதி செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியும்.
மயில் வாகனம் கார்த்தி பக்கத்துலேருந்து பேசுகிறாங்க. யார் சதி செய்கிறா? எல்லாம் உன் தங்கச்சி தான். நீ இப்பயே நினச்சா மாட்டி விடலாம் சகல அப்படின்னு சொல்கிறப்ப ஆதாரம் இல்லாமல் நம்மளால் சந்திராவை நெருங்க கூட முடியாது, பொறுமையாக இருப்போம். சரி அத்தை, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். அப்போனா கண்டிப்பாக நம்ம சிசிடிவி கேமரா வந்து பொருத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. சந்திரா, நான் சொன்ன முடிவு கரெக்டு தானே? நீ என்ன நினைக்கிற? ஆமாம்மா, எல்லாமே வந்து கரெக்டு தானே. ரேவதியிலேருந்து எல்லோரும் வந்து சொன்னோன்னே அப்படியே சந்திராவும் வந்து ஆமாஞ்சாமின்னு சொல்லிடுறாங்க. சின்னத்தை பார்த்து உஷாராக இருங்க, இத்தனை நாள் வரைக்கும் வீட்டில் ஆதாரம் இல்லை. ஆனால் இனிமேட்டு நீங்கள் ஏதாவது தில்லு முள்ளு பண்ணீங்க அதுக்கப்புறம் நாங்கள் மாட்டி விடணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் தான் மாட்டிப்பீங்க. இனிமேட்டுக்கு நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா ஓவராக நக்கல் பண்ணுறியா? இத்தனை நாளாக நீ இருக்கிற இடமே தெரியாது. ராஜா வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, சாரி கார்த்தி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இப்படியெல்லாம் பேசுறியா? இங்கே இருக்கிறவங்களுக்கு ராஜானா இவர் தான், வெளியில் வந்தாதான் இவர் கார்த்தி. நீங்கள் ஏதோ தானோன்னு பேச வேணாம். நிச்சயம் நாங்கள் கண்டுபிடிக்கிறோமோ இல்லையோ, நீங்கள் கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. உங்கள் அக்காவுக்கு எதிராக செயல்படுறேன்னு சொல்லி நீங்களே மாட்டிக்க போகிறீங்க ஈஸ்வரிக்கிட்ட. உங்களால் என்ன பண்ண முடியும் இனிமேட்டுக்கு? ஜாக்கிரதையாக இருங்க சின்னத்தை. உங்கள் நிலமையை பார்த்தா எனக்கே வந்து பரிதாபமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது, என்னடா பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் கண்டிப்பாக மாற போகிறதும் இல்லை, உங்ககிட்ட நான் பேச போகிறதும் இல்லை. அதனால் இந்த விஷயத்த நான் இப்போதைக்கு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லைன்னு கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல என்ன இது, அக்கா எடுத்த முடிவு நமக்கே வந்து பின்னாடி அடிச்சிடும் போலையே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம் தெரியாமல் உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்காவுக்கு ஏன் இது மாதிரி தோணுச்சு? அக்கா நான் வந்து உங்ககிட்ட பேசலாமா? என்ன சொல்கிற சந்திரா, என்ன ஆச்சு? நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க மேலே நீ சந்தேகப்படுற மாதிரி யாரும் நினச்சிட்டா என்ன பண்ணுறது? அப்படியெல்லாம் யாரும் நினைக்கல. ஏன் உனக்கு எதுக்கும் இது வைக்கிறதுல தயக்கமாக இருக்கா? இல்லைக்கா, அந்த ஒரு நபர் யாருன்னு எனக்கும் தெரிஞ்சாகணும். ஓ ரூமுக்குள்ளே அதுவும் ஒன்றை தவிர இந்த பொருளை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா மாமாவுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்க வேண்டியதானே? ஆமாம் இல்லை, அதை நான் பேசவே இல்லையேன்னு சொல்லிட்டு ராஜராஜனை கூப்பிட்றாங்க. ஏங்க உங்களுக்கு எதுவும் விஷயம் வந்து தெரியுமா? தெரியலையேம்மா, நீ எடுத்த முடிவு கரெக்டு தான். நம்ம ரூமுக்குள்ளேருந்தே ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டு உன்னை சிக்க வைக்கன்னு நினைக்கிறாங்கன்னா அவங்கள கூடிய சீக்கிரம் வந்து பார்த்து பிடிச்சி அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம். அவங்கள இந்த வீட்டை விட்டு துரத்திடுவியா அப்படின்னு நம்ம ராஜராஜன் வந்து கேட்குறாங்க. உடனே ஏங்க அவங்க உண்மையிலே எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருந்தா யார் என்ன ஏதுனே பார்க்க மாட்டேன். யாராக இருந்தாலும் நான் அவங்கள வீட்டை விட்டு துரத்திடுவேன்.
இந்த வீட்டில் இருக்கிறதே நம்ம எல்லாரும் ஒரே சொந்தம்தான். ஆனால் உன்னை ஏமாற்றணும்னு நினச்சவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா. அவதை மட்டும் நீ நல்ல விதமாக வந்து புரிஞ்சிக்க. அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சதியெல்லாம் இருக்குது. சிவனாண்டியை ஜெயிக்க வைக்கிறதுக்குன்னு சில பேர் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பேசுகிறது எல்லாம் சிவனாண்டிக்கு அடிக்கடி தெரிஞ்சு அவனை ஜெயிக்க வைக்கணும்னு முயற்சி பண்ணாங்களே, இதெல்லாம் அவனுக்கு ஞாபகம் இருக்கா? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நம்ம ராஜராஜன் செமையாக வந்து கோத்து விட்றாங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம சந்திராவை. ஏங்க நீங்கள் சொல்கிறது இப்போ தாங்க புரியுது. ஆரம்பத்துலேருந்து நம்ம யோசிக்கிறது எல்லாத்தையும் சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. இதை மட்டும் நான் கண்டுபிடிச்சேன் அவங்கள உண்டுலன்னு ஆக்கிடுவேன்னு யோசிக்கிறாங்க. அச்சச்சோ, நம்ம இங்கே வந்தது தப்பாக போச்சே, நம்ம தான் தேவையில்லாமல் மாமா கிட்ட கேளு அப்படின்னு சொன்னால் அவர் என்ன கார்த்தியோட பல மடங்கு நமக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே சந்திரா வேக வேகமாக ஓடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு உன் தங்கச்சி எடுத்திருப்பாளோன்னு நினச்சி சந்தேகம் வருது அப்படின்னு கரெக்டாக வந்து நம்ம ராஜராஜன் அவங்க போனதுக்கப்புறம் வந்து பேசுகிறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் தோணுது? சந்திராலாம் அப்படிப்பட்டவ இல்லை, ஆரம்பத்துலேருந்து நம்ம கூட இருந்திருக்கா. நீயே யோசிச்சுப்பாரு, ஆரம்பத்துலேருந்து நமக்கு சிவனாண்டினால பிரச்சனை இருக்குது, ஆரம்பத்துலேருந்து சந்திரா இந்த வீட்டில் இருக்கா. அப்படி இருக்கும்போது ஏன் உன் தங்கச்சி இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கக்கூடாது? நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் சொன்னபடி சந்திரா தான் காரணமாக இருந்துச்சுன்னா நான் அவளை சும்மா விட மாட்டேன், இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவேன். யாரையும் நம்பாத ஈஸ்வரி, இந்த காலத்தில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஏமாற்றலாம் அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம ராஜராஜன் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொன்ன மாதிரியும் சொல்லாத மாதிரியும் சூப்பராக வந்து முடிவு கொண்டு போயிருக்காங்க. ஈஸ்வரி கிட்ட உன் தங்கச்சி தான் இதுக்கெல்லாம் காரணம் தெரிஞ்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? எல்லாரும் ஒன்று தாங்க, தப்பு செஞ்சது என் தங்கச்சியாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு சாமுண்டேஸ்வரி வந்து சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த விஷயத்தில் சந்திரா எப்போ மாட்ட போகிறாங்கன்னு.